வீட்டு வாசல்ல வந்து படிக்கட்டு வந்து இருக்கும்ல சார், எத்தனை படிக்கட்டு சார் வைக்கணும்?
குடியிருக்கிற வீட்டில் தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்கள்ல வீட்டுக்கு முன்னாடி படி அப்படிங்கிறது, அதாவது வாசல் படி அப்படிங்கிறது நிச்சயமா வந்துட்டு இருக்கும். அந்த வாசல் படி வைக்கிறதுல வந்து கணக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மனையடி சாஸ்திரப்படி 3 படிகள் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக வலியுறுத்தி சொல்லியிருக்குது மனையடி சாஸ்திரம்.
வணக்கம் நேயர்களே, நம்ம Rajayogam டிவில உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்லாம் வந்து நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் தெரிஞ்சுக்க போறோம். அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Rajayogam Dr.K. Ram சாரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த வீட்டு வாசல்ல வந்து படிக்கட்டு வந்து இருக்கும்ல சார், அதுல வந்து எத்தனை படிக்கட்டு வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை படிக்கட்டு சார் வைக்கணும்?
எந்த ஒரு வீடாக இருந்தாலும் அல்லது தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் அந்த குடியிருக்கிற வீட்டில் தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனங்கள்ல வீட்டுக்கு முன்னாடி படி அப்படிங்கிறது, அதாவது வாசல் படி அப்படிங்கிறது நிச்சயமா வந்துட்டு இருக்கும். அந்த வாசல் படி வைக்கிறதுல வந்து கணக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மனையடி சாஸ்திரப்படி 3 படிகள் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக வலியுறுத்தி சொல்லியிருக்குது மனையடி சாஸ்திரம். இந்த 3 அப்படிங்கிறது எதற்காக சொல்லி வச்சுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் முதல் அடி எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதாவது முதல் படி, இரண்டாவது படி, மூன்றாவது படி இருந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த முதல் படியில் எடுத்து வைக்கும் பொழுது அதாவது வந்து லாபம் அப்படிங்கிற அமைப்புல தான் கால் எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு கணக்கு மனையடி சாஸ்திரப்படி. முதல் படி லாபம் என்ற ஸ்தானத்துக்கு அதிபதியாகவும், இரண்டாவது படி நஷ்டம் அப்படிங்கிற, அதாவது இரண்டாவது வாசல் படி நஷ்டம் அப்படிங்கிற ஒரு அம்சத்துக்கும், அதே மாதிரி மூன்றாவது வாசல் படி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் லாபம் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கும் மனையடி சாஸ்திரத்துல பிரித்து கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரி எந்த ஒரு வீடாக இருந்தாலும் தொழில் ஸ்தாபனமாக இருந்தாலும் 3 படி இருக்கிறது, 3 வாசல் படி இருக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. லாபம், நஷ்டம், லாபம் அப்படிங்கிற அமைப்பில் அந்த மாதிரியான ஒரு அம்சத்துல உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வீட்டுடைய வாசற்படி சிறப்பாக வந்துட்டு இருக்கும். ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தாபனங்கள் கொஞ்சம் உயரமாக வந்துட்டு இருக்கும், அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் கொஞ்சம் உயரமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து 3 படி அப்படிங்கிறது வந்து அதாவது இயல்பாகவே அமைக்க முடியாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 படி 15 படி இருக்க வேண்டிய வாசல் படி அப்படிங்கிறது 3 மட்டும் பத்தாம ஒரு 6-7 வைக்க வேண்டியது இருந்துட்டு இருக்கும். அப்படி வைக்கும் பொழுது உயரமான அந்த கட்டிடங்களுக்கு 3 வாசல் படி போதாது அப்படிங்கிற சூழல்ல எத்தனை வாசப்படி வைக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அந்த வாசல் படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது மனையடி சாஸ்திரப்படி எந்த இடத்துல வீடு அல்லது தொழில் ஸ்தாபனம் கட்டினாலும் அது எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் ஒற்றை படையில வந்து வாசல் படி வைக்கலாம் அப்படிங்கிறது.
3 படி வைக்கணும் அப்படிங்கிறது முக்கியமான அம்சமாக, முதன்மையான விஷயமாக மனையடி சாஸ்திரத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. அது வந்து 3க்கு மேல வைக்க வேண்டிய ஒரு சூழல் அல்லது அதற்கான நிர்பந்தம் வந்தது அப்படின்னா அந்த வாசல் படியில வந்து 5 வெயி 7 வெயின்னு சொல்லல, ஒத்தைப்படையை வச்சுக்கிறது. ஒத்தைப்படைன்னா என்ன? 3க்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4ங்கிறது ரெட்டப்படை, அப்ப 5 தானே ஒத்தப்படை. அப்ப அந்த ஒத்தப்படையில வந்து ஒற்றை எண் வரிசையில வர்ற மாதிரி வாசப்படி வைக்கலாம். 3 அல்லது 5 அல்லது 7 அல்லது 9 அல்லது 11 இந்த மாதிரியான அமைப்புகள்ல வந்து வாசல் படியை அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மனையடி சாஸ்திரப்படி இருக்கக்கூடிய இந்த வாசல் படி மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வந்து படிப்படியாக முன்னேறக்கூடிய ஒரு சூழல் அடுத்தடுத்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் ஒரு ஆழமான உண்மையாகவும் மனித குலத்திற்கு நன்மையாகவும் அமையுது.
சார் அடுத்த கேள்வி சார், இந்த மஞ்சள் பிள்ளையார் வந்து வீட்டுல வைக்கிறாங்கல்ல சார், சோ அதோட சிறப்பம்சங்கள் என்னென்ன சார்?
அதாவது பிள்ளையார் சிலை அப்படிங்கிறது வந்து தனியாக நம்ம செஞ்சுட்டு இருக்கிறத விட அல்லது செஞ்சு வச்சிருக்கிற பிள்ளையார் சிலையை வாங்கி வருவதை விட உங்களுடைய வீட்டில் உங்களுடைய உள்ளத்துல உள்ளங்கையால கொஞ்சம் மஞ்சள் எடுத்து அதை வந்து தண்ணீர் கலந்து ஒரு பிடி பிடிச்சி வச்சுன்னு வைங்களே, அதாவது உள்ளங்கையில வந்து கொஞ்சம் மஞ்சள் வச்சு தண்ணீர் கலந்து ஒரு பிடி பிடிச்சிங்கன்னா அது பிள்ளையார் மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். அதனாலதான் பிடிச்சி வச்ச பிள்ளையார்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளையார் வந்து மங்களகரமான விஷயத்துக்கு பயன்படுகிற மிகப்பெரிய மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த மஞ்சள்ல வந்து ஒரு பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த காலத்துல வந்து இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடிய குடும்பங்கள்ல திருமணம் போன்ற விசேஷம் வரும் பொழுது அந்த திருமண காரியம் ஆரம்பிக்கும் பொழுது, இப்போ வீட்டில இருந்து திருமண மண்டபத்துல போய் திருமணம் பண்றாங்கன்னு வைங்களே, அந்த திருமண மண்டபத்துல திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்யும் பொழுது நாளைக்கு திருமணம் அப்படின்னா முதல் நாளே திருமண மண்டபத்துக்கு போய் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது இப்ப கூட சாஸ்திர சம்பிரதாயத்தை மதிக்கக்கூடிய ஒரு சில குடும்பங்கள்ல அந்த திருமண மண்டபத்துக்கு போன உடனே முதல் முதல்ல வந்து ஒரு மஞ்சளை வந்து பிள்ளையாரை பிடிச்சி வச்சு வைப்பாங்க. மஞ்சள்ல தண்ணீர் கலந்து ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு அந்த பிள்ளையாருக்கு சந்தன குங்கும பொட்டு வச்சு அந்த பிள்ளையார் முன்னாடி நமஸ்காரம் வச்சுக்குவாங்க, வேண்டுதல் வச்சுக்குவாங்க. என்ன வேண்டுதல் வைப்பாங்க? கடவுள் புண்ணியத்துல என்னுடைய மகன் அல்லது மகளுக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு வைபவம் சுபகாரியம் வந்து ஒரு முடிவாயிருக்குது. அந்த காரியத்தை வந்து நம்ம வந்து இன்னைக்கு நடத்த போறோம். இந்த காரியம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த நேரத்துல இருந்து இந்த சுபகாரியம் நடந்து முடிய வரைக்கும் எந்த ஒரு தடங்கள், எந்த ஒரு தாமதமோ, எந்த விதமான அதை வேறு விதமான அசம்பாவிதங்களோ நடந்து விடக்கூடாது. அது வாராம அந்த மாதிரி எந்த விதமான ஒரு தீங்கும் வாராம எல்லளவு கூட தீங்கு வராம காப்பாற்றக்கூடிய ஒரு தகுதியை, அந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனையை உங்க காலடியில வைக்கிறேன், நீங்க பாத்துக்குங்க சாமி அப்படின்னு அந்த மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வச்சு அந்த மஞ்சள் பிள்ளையார்கிட்ட வந்து வேண்டிக்குவாங்க. இதுதான் மஞ்சள் பிள்ளையாருடைய தத்துவம். திருமணம் பண்ணக்கூடிய அந்த திருமண மண்டபத்துல மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் திருமண காரியம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த திருமண காலத்துல வந்து திருமண காரியங்கள்ல தடையில்லாத ஒரு விடை கிடைக்குது அப்படிங்கிறது தான் தாத்பரியமான உண்மையா இருந்துட்டு இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண வெளியூர் பயணம் போகும்போது கூட ஒரு 2 நாள் வெளியூர் போயிட்டு வர்றோம், ஒரு 3 நாள் வெளியூர் போயிட்டு வர்றோம் அப்படின்னா, அதாவது நெருக்கடியான இடங்கள்ல அல்லது தேவையில்லாத ஒரு சிரமமான ஒரு சூழல்ல வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி நேரங்களில் உங்களுடைய மனசுல வந்து தடுமாற்றம் ஏற்பட்டது அப்படின்னா வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுதே உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சு, நான் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும், போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எனக்கு நன்மையை கொடுக்கணும், எந்த விதமான தீங்கும் தீண்டுதலும் எனக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்க நமஸ்காரம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, யாருக்கிட்ட? இந்த மஞ்சள் பிள்ளையார்கிட்ட. சாதாரண மஞ்சள் பிள்ளையாராக இருந்தாலும் மங்கள பிள்ளையாராக இருந்தாலும் உங்களுடைய குல தெய்வங்களும் இஷ்ட தெய்வங்களும் பேசக்கூடிய மிகப்பெரிய சக்தி இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து வேண்டுதலை வச்சுட்டு போனீங்க அப்படின்னா நீங்க போயிட்டு வரக்கூடிய பயணம் நல்லபடியாக அந்த ஊருக்கு போயிட்டு நல்லபடியாக காரியத்தை முடிச்சுட்டு மீண்டும் நல்லபடியாக உங்களுடைய இல்லத்திற்கு வந்து சேரக்கூடிய மிகப்பெரிய தகுதியை இந்த சிறு பிள்ளையார் கொடுக்கிறார் அப்படிங்கிறத உண்மையா இருந்துட்டு இருக்குது. அதனால சாணி பிள்ளையார் இருந்துட்டு இருக்குது, சந்தன பிள்ளையார் இருந்துட்டு இருக்குது, மெழுகு பிள்ளையார் இருந்துட்டு இருக்குது, மண் பிள்ளையார் இருந்துட்டு இருக்குது, வெள்ளியில பிள்ளையார் இருந்துட்டு இருக்குது, மற்ற உலோகங்கள்ல பிள்ளையார் இருந்துட்டு இருக்குது. இத்தனை பிள்ளையாருக்கு மேல இந்த மஞ்சள் பிள்ளையார் அப்படிங்கிறது மிகப்பெரிய மகத்துவம் வந்துட்டு இருக்குது மங்கள காரியத்திற்கு. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துக்கு எந்த விதமான தீங்கு அல்லது கெடுதல் அல்லது கண்திஷ்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி குடும்பங்கள்ல மஞ்சளை வந்து பிள்ளையாரை பிடிச்சி வைக்கிறதுக்கு பதிலாக பசும் சாணத்தை வந்து பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அந்த பசும் சாணத்துக்கு ஒரு சந்தனம் போட்டு சாணியும் சந்தனமும் சேரக்கூடிய மிகப்பெரிய மகிமையை நீங்கள் ஏற்படுத்தி நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான கெடுதலும் எல்லளவு கூட கெடுதலும் உங்களை எட்டி பார்க்கறதில்லை அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்துல உறுதியாகவே சொல்லலாம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். மேலும் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு உங்களோட முழு ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் வெறும் அப்பாயின்மெண்ட்க்கு மட்டும் தான். இன்கேஸ் உங்களால் வந்து நேர்ல வர முடியல அப்படின்னா உங்களோட முழு ஜாதகத்தை நீங்க ஃபோன் மூலியமா கூட தெரிஞ்சுக்கலாம். மேலும் நம்ம Rajayogam டிவியில தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி, என் கணித பலன், இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேல இருக்க பெல் பட்டன் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.